நண்பர்களுக்கு வணக்கம். புயலாக நீ பூந்தென்றலாக நான் பகுதி பத்து. உங்களுக்கு ஒன்றும் இல்லை சார், எல்லாமே கூடிய சீக்கிரம் சரியாகிடும் என்று இவள் அவருக்கும் சேர்த்து ஆறுதல் கூறினாள். சற்று நேரத்தில் அனைவரும் புறப்பட்டனர். இவள் அங்கேயே நிற்க, நீ கிளம்பலையா என்று பார்த்திபன் கேட்க, ஏண்டா இப்படி கேட்கிற? தந்தையும் கடிய, கொஞ்ச நேரம் கழிச்சு போறனே சார் என்று அவள் இழுக்க, நீருமா என்று வசந்தாவும் அனுமதிக்க வேகமாக தலையாட்டியவள் ஓரமாக கிடந்த சேரில் அமர்ந்து கொண்டாள். பலூன் பார்த்து மகிழும் குழந்தை போல தந்தையை வைத்தகண் மாறாமல் பார்த்து கொண்டு இருந்தாள். அவனுக்கு தெரியாதே முதல் ஆணாக அவள் அறிந்த அவள் தந்தை மோசமான மனிதர் என்றும் விஸ்வநாதனை இவள் ஆண் வர்க்கமே இப்படித்தான் இருக்க வேண்டும் என எண்ணக்கூடிய தெய்வமகன் என்று நினைத்து இருப்பதும். சிறிது நேரத்திற்கு பிறகு அலுவலகத்தை பற்றிய தகவல்களை விஸ்வநாதன் கேட்க இவள் கூற துவங்கிவிட்டாள். அதை பாதியிலேயே நிறுத்தினான். இதுக்கு தான் நான் உன்னை அப்பவே கிளம்ப சொன்னேன். ஜாப் டென்ஷன் அப்பாவுக்கு வேணாம், அமைதியாகிரு என்று அவன் கண்டிக்க அவள் முகம் வாடிவிட்டது. சரி சார் என்று அவள் மெதுவாக முணுமுணுக்க, ஏன்பா நான் கேட்டதுக்கு தானே பதில் சொன்னாத, நீ ஏன் கோபப்படுற? அண்ணன் எப்பவுமே இப்படித்தாங்க, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. இனிமே நான் வந்துடுவேன் அப்பாவுக்கு பதிலாக ஆஃபீஸ்க்கு, நம்ம சேர்ந்து ஒர்க் பண்ணலாம். பிரகாஷ் பெயருக்கேற்றாற்போல் வில்லன் வேலை பார்க்க பல்லை கடித்தான் பார்த்திபன். நீங்கள் இவ்வளோ நாள் அப்பாட்ட வேலைக்கு இருந்திருக்கீங்க, நான் உங்களை பார்த்ததே இல்லை. முதலையே பார்த்துருந்தேன்னு வைங்களேன், அண்ணா கிட்ட வேலைக்கு சேராம அப்பா கிட்டேயே ஜாயின் பண்ணியிருப்பேன் என்று புன்னகையோடு அவன் கூற, டேய் என்று விஸ்வநாதன் கண்டிக்க வசந்தாவிற்கு ஆச்சரியம், மகன் இப்படியெல்லாம் பேசுவானா என்று. பசங்க வளர்ந்துடுதுங்க, நமக்கு தான் அது தெரியறதில்ல. இதற்கு மேலும் தாமதிக்க கூடாது, பெரியவனுக்கு பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிட வேண்டியதுதான் என்று நினைத்து கொண்டார். இது எதையும் ஆராயாமல் பிரகாஷ் தொடர்ந்தான். நீங்க அப்பாவை பார்த்துட்டு மெதுவா போங்க, அவசரம் ஒன்றும் இல்லை, லேட் ஆனதுன்னு வைங்க, நானே உங்களை டிராப் செய்திடுறேன் என்று அவன் கூற, நீ என்கிட்ட உத வாங்காம போக மாட்டடா என நினைத்து கொண்டான் பார்த்திபன். அதெல்லாம் வேணாம் சார், நான் பஸ்லேயே போய்க்கிறேன். அட என்ன, எதுக்கு என்னையெல்லாம் சார் மோர்னு கூப்பிடுறீங்க? பிரகாஷ் நான் உரிமையாக கூப்பிடுறேங்க. என் பேரை பார்த்தீங்களா, சுருக்கியெல்லாம் கூப்பிடவே முடியாது, யாராக இருந்தாலும் பிரகாஷ்னு தான் கூப்பிடணும். நைஸ் நேம் இல்லை? சிறிது யோசித்தவர் ஆமாம் என்று ஒப்புதல் அளிக்க மேலும் என்னென்ன பேசியிருப்பானோ. டேய் ஹாஸ்பிட்டல் அமைதியாயிரு, இல்லைனா வெளியே போ, அப்பாவை டிஸ்டர்ப் பண்ணாத என்று கடிய, நீங்களே அப்பாவை பேசணும் மாதிரி ட்ரீட் பண்ணாதீங்க, இப்படி ஜாலியாக பேசினா தான் அப்பாவும் நார்மல் ஆவாங்க என்று கூற, ரொம்ப நாளைக்கு பிறகு தம்பியை இழுத்து போட்டு சாத்தலாமா என்று நினைவு வந்தது அவனுக்கு. சரிங்க சார், நான் கிளம்புறேன் என்று பிருந்தா கிளம்ப, நான் டிராப் செய்கிறேன் என்று பிரகாஷ் முன்வர, இதை எப்படி நிறுத்த என்று பார்த்திபன் சிந்திக்க, அவளோ அதை வேண்டாம் என்று தடுத்துவிட்டு அங்கிருந்து அகன்றாள். அவள் பின்னால் போக துடித்த மனதை கடிதப்பட்டு அடக்கினான் பார்த்திபன்.
இவள் ஏன் என்னை இப்படியெல்லாம் சிந்திக்க வைக்கிறாள் என பார்த்திபன் புலம்பவே தூங்கிவிட்டான். மறுநாளோ விஸ்வநாதன் டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டு வீட்டிற்கு அழைத்து சென்றுவிட அவளுக்கு தான் மிகவும் கவலையாக இருந்தது. சார் குணமாயிட்டாரு, நல்லதுதான். இருந்தாலும் இனி அவங்களாம் பார்க்கறது கொஞ்சம் கஷ்டம்தான். வீட்டில் போயெல்லாம் பார்க்கக்கூடாது, அது அதிக பிரசங்கித்தனமாகிடும். எப்படியும் ஒரு வாரம் இல்லாட்டி பத்து நாள் ஆஃபீஸ்க்கு வந்துடுவாங்க, பிறகு என்ன என்று மனதை சமாதானம் செய்து கொண்டாள். ஆனால் நடக்கப் போவது வேறல்லவா? குடும்பத்தார் ஒன்றிணைந்தனர். விஸ்வநாதனுக்கு இனி ஓய்வு எடுப்பதே சிறந்தது என்று பார்த்திபன் கூற அதை மற்றவர்கள் ஆமோதிக்க எதிர்ப்பு அவரிடமிருந்து மட்டுமே. ஓடி ஓடி அலைந்தவரை ஒரு இடத்தில் பிடித்து வைக்க நினைத்தால் முடியுமா? அவர் பிடிவாதமாக மறுக்க வசந்தா அவரை விட பிடிவாதம் செய்தார். ஆஃபீஸ் ரூம்ல அவ்வளோ பேர் இருக்கும்போதே உங்களுக்கு மயக்கம் வந்தபோது யாரையும் கூப்பிடக்கூட உங்களால் முடியல. மயங்கி தானே கிடந்தீங்க. யார் செய்த நல்லதோ சரியான நேரத்தில் டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போயிட்டாங்க. இத்தனை நாளாக நீங்கள் வேலைக்கு போயிட்டு இருக்கீங்கன்னு நான் நிம்மதியாக வீட்டில் இருந்தேன். இனிமேல் என்னால் எப்படி அமைதியாக இருக்க முடியும்? நீங்கள் நல்லா இருக்கீங்களா, என்னாச்சோ ஏதாச்சோன்னு நீங்கள் வர வரைக்கும் என்னால் தவிச்சிட்டு இருக்க முடியாது. சரின்னு அடிக்கடி ஃபோன் போட்டு விசாரிக்கலான்னா நீங்கள் எடுப்பீங்களா முதல்ல? இனி எதுவும் வேணாம். நீங்கள் என் கண்ணா நீங்கள் என் கண் முன்னாடி தான் இருக்கணும். போதும் நீங்கள் சம்பாதிச்சதும் வேலைக்கு போனதும் என்று ஆதங்கத்துடன் ஆரம்பித்து அழுகையோடு முடிக்க விஸ்வநாதன் அமைதியாகிவிட தன் முடிவுகளை கூற துவங்கினான் பார்த்திபன். பில்டிங் கான்ட்ராக்ட் எது வந்தாலும் பிளான் போடுறது வழக்கம் போல உங்களோடது தான். அதுவும் வீட்டில் இருந்தபடியே. என்னோட ஆஃபீஸ் இனி பிரகாஷ் பார்த்துவான். நான் தேவை ஏற்படும் போது அப்பப்போ போய் பார்த்துக்குவேன். உங்கள் ஆஃபீஸ் இனி ஏன் பொறுப்பு, நீங்கள் அதை பற்றி இனிமேல் கவலைப்பட தேவையில்லை என்று முடிவாக அவன் கூற அன்னையும் தந்தையும் தம்பியும் அதை ஆதரிக்க விஸ்வநாதன் வேறு என மாற்றி சிந்திக்க முடியும்? மகன் முடிவெடுத்து விட்டானே, அவருக்கு தெரியும். அழுத்தமும் ஆளுமையும் நிறைந்தவன் பார்த்திபன். தன்னை விடவே இன்னும் தன்னை சேராமலே தொழில் துவங்கிய அனுபவம் அறிந்து விட்டான். பிரகாஷ் தரவு செய்தால் கூட இவன் சரிக்கட்டி விடுவான். தொழிலை நினைத்து கவலைப்பட தேவையில்லை, நன்கு பார்த்து கொள்வான் என்று நம்பியே நம்பியவர் அதற்கு சம்மதித்தார். வசந்தா முகத்தில் நிம்மதி. நல்ல வேலை அப்பா ஆபீஸ் பார்க்க நான் வேணா அப்பா ஆபீஸை பார்க்கவா என்று தாடையில் கை வைத்து தட்டியபடி பிரகாஷ் கேட்க அவன் கண்ணில் தெரிந்த மின்னலை உணர்ந்த பார்த்திபனோ, உனக்கு தெரிஞ்ச வேலையை மட்டும் ஒழுங்கா பாரு, மற்றதை அப்புறம் பார்த்துக்கலாம் என்று முடித்து விட்டான். தந்தையின் தொழிலை கொஞ்சமும் தவறின்றி செய்ய வேண்டும் என உறுதி கொண்டான். காலம்தான் மனிதர்களை எப்படி ஆட்டுவிக்கிறது. உங்க பிஸ்னஸ் எனக்கு வேணாம், நான் எனக்குன்னு ஒரு பாதையை உருவாக்குவேன்னு கூறியது எல்லாம் சரியாதான் போயிட்டு இருந்தது. இப்ப தந்தையுடையது என்று நினைத்து சிரித்து கொண்டான்.
விஸ்வநாதன் அலுவலகம் தடல்புடல் பட்டது. சார் பையன் இன்னையிலேருந்து வந்துருவாங்களாம் என்று அனைவரும் குதூகலிக்க ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டு நின்றனர். குறித்த நேரத்தில் சரியாக வந்து சேர்ந்தான் அவன். அனைவரும் ஒன்று கூடி welcome செய்து வரவேற்க அங்கேயே சின்ன அறிமுக படலம் நடைபெற்றது. இன்பராஜ் மற்றவர்களை அறிமுகம் செய்து வைத்தார். கவனமாக கேட்டுக்கொண்டவன் பின் பேச துவங்கினான். இதுக்கு முன்ன எப்படி உங்களது வேலை இருந்ததோ அதை தொடரலாம். அப்பாவுடைய நிர்வாக திறமை என்கிட்டையும் இருக்குன்னு நம்புறேன். செய்யும் வேலை ஒழுங்கா செய்தா அதோட பலனை கண்டிப்பா எதிர்பார்க்கலாம், தப்பில்லை என்று முடித்தவன் அவரவர் பணிக்கு திரும்ப கட்டளையிட்டு விட்டு தன் அறைக்கு வந்து சேர்ந்தான். அலுவலகம் தன் இயக்கத்தை துவங்கி இருந்தது. விஸ்வநாதன் இல்லாத இத்தனை நாட்களும் அனைத்தும் நடந்துதான் இருந்தது. ஆனால் அதில் ஒரு சோர்வு அனைவரிடமும் ஏதோ ஒரு அலட்சியம் இருப்பது போல் ஒரு தோற்றம். சாரதி இல்லாத வண்டி எங்காவது சென்று மோதலாம் தானே, இல்லை பாதியிலேயே குடை சாயலாம். இவள் நினைத்து முடிப்பதற்குள் அவனிடமிருந்து அழைப்பு வந்தது இவளுக்கு. ஹலோ சார் என்று இவள் குரல் தேனாய் குலைய அதை கவனித்தவன் அவளை உள்ளே அழைத்தான். உள்ளே சென்றவள் குட் மார்னிங் சார் என்று லேசாக அவன் தலையசைக்க, பெரிய சார் வர வரைக்கும் நீங்க வருவீங்களா என்று கேட்க, வந்த அன்னைக்கே என்ன விரட்ட பார்க்குறா, இருடி இந்த அலுவலகத்தை ஏன் கண்ட்ரோலை வைக்கணும்னா ஒன்றை என் கண்ட்ரோலுக்கு கொண்டு வரேன் என்று மனதிற்குள் கடிந்தவன், ஏன் அப்பா இருந்தா வேலை செய்யாம ஐஸ் வைத்து ஓப்பி அடிக்கலாம்னா? சட்டென அவள் முகம் வாடியது. அப்படிலாம் இல்லை சார், நானும் சின்சியராக தான் இருப்பேன். அதை நீ சொல்ல வேணாம், நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். சரி சார் என்று குரல் இறங்க, இப்போ என்ன ப்ராஜெக்ட் போயிட்டுருக்கு என்று டீட்டெயில் எடுத்துகிட்டு வரியா என கேட்க, இதோ வரேன் சார் என்றவர் சிறிது நேரத்தில் வரும்போது அனைத்து ஃபைலையும் தூக்கி கொண்டு வந்து சேர்ந்தார். சில ஃபைல்களை அவன் முன் வைத்தவள், சார் இதெல்லாம் புது ப்ராஜெக்ட், இதெல்லாம் ஓகே செய்துட்டாங்க, இது இன்னும் முடிவு பண்ணல, இது ஆல்ரெடி நடந்துக்கிட்டு இருக்க ஒர்க் சார், அப்புறம் இதெல்லாம் முடிகிற ஸ்டேஜில் இருக்குது என்று அனைத்தையும் அவன் வசம் ஒப்படைக்க, அவன் அதையெல்லாம் கவனித்தாலும் மிக அருகில் நின்று அவளுடைய மனம் அவனை கிறுகிறுக்க வைத்தது. இதுவரை அவள் தள்ளி நின்றே பேசியிருந்திருக்க, இந்த ஃபைல் காமிப்பதற்காக அவன் அமர்ந்திருந்த இடம் நெருங்கி ஒவ்வொன்றாக வைத்து கொண்டிருந்தாள். ஒரு நிமிடம் அவள் புறம் மனம் சாய்ந்தாலும் அதை இழுத்து பிடித்து முட்டு கொடுத்து நிறுத்தி வைத்தான். முடியும் தருவாயில் உள்ளவற்றை பார்த்து முடித்தான். தந்தை இல்லாத இந்த ஒரு வாரம் கண்டிப்பாக அனைத்தும் தாமதமாகியிருக்கும் என்று இனி விடக்கூடாது என்று முடிவு செய்தவன், சரி இந்த சைடெல்லாம் இப்போ பார்த்துட்டு வந்துடலாம் என்று கூற, சரி என்பது போல் தலையாட்டியவள், டிரைவரை கார் எடுக்க சொல்லட்டுமா என்று கேட்க மறுப்பாக தலையசைத்தான். அவள் புரியாமல் பார்க்க, என் காருக்கு டிரைவர் கிடையாது. ஓஹோ என்று இவள் முணுமுணுத்து கொண்டாள். இன்பராஜை அழைத்து என்ன என்ன செய்ய வேண்டும் என்று கட்டளையிட்டு விட்டு அவளை அழைத்து கொண்டு அங்கிருந்து கிளம்பினான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா தொடர்ந்து கேட்டுட்டே இருங்க.